உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணுவார். நீங்க இயேசுவுக்குள்ள வாழ்றீங்களா, உலகத்தோடு சேர்ந்து வாழ்றீங்களா? இயேசுவோடு வாழ்ந்தீங்கன்னா எப்பொழுதும் வெற்றி தானாங்க, என்னைக்குமே தோல்வி வராது. இயேசுவோடு சேர்ந்து வாழ்றவங்களுக்கு எப்பொழுதும் வெற்றி தான். ஓகேங்களாங்க? நம்ம மனசு எப்பொழுதுமே என்ன சொல்லனா, தோத்து போயிடுவ, நீ தோத்து போயிடுவ. நம்ம மனசு இருக்குதே, அதுதான் நமக்கு எதிரி. அது எப்பவும் என்ன சொல்லுனா, ஏதாவது ஒண்ணு செய்தா உனக்கு தோல்வி வந்துருச்சுன்னா அப்படின்னு ஒரு கேள்விக்குறியிடும், ஒரு கொஸ்டின் மார்க் போட்டு வைக்கும். ஆனால் இயேசுவை தேடுகிற, இயேசுவுக்குள் இருக்கிற ஒரு பிள்ளை இருந்தால் அவங்களுக்கு தோல்வியே வராது. நீங்க இயேசுவுக்குள்ள இருக்கிறீங்களா, உலகத்தோடு சேர்ந்து இருக்கிறீங்களா? இப்போ ஒரு அம்மா அப்பா ஸ்கூலுக்கு அனுப்புறாங்கன்னா பிள்ளைங்களை பார்த்து என்ன சொல்லுவாங்க? அவங்க குழந்தைங்களை பார்த்து, நல்லா படிக்கிற பசங்களோட சேரு, நல்ல பசங்களோட சேரு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. இப்ப நம்மளுக்கு இயேசுவோடு சேர்ந்து இருக்கோம். இயேசு எப்பேற்பட்டவர்? மரணத்தையே ஜெயித்தவர், எதையுமே ஜெயிக்க கூடியவர், ஜெயிப்பார், எல்லாத்தையும் ஜெயித்து காமிச்சார். அப்பேற்பட்ட இயேசுவோட தான் நம்ம சேர்ந்து இருக்கோம். அதனாலதான் நம்ம கிறிஸ்துவுக்குள் இருந்தால் எப்பொழுதும் நம்மளை வெற்றி சிறக்க பண்ணுவார். கொஞ்சம் கூட உலகத்தோடு சேர்ந்து போயிடக்கூடாது. ஓகேங்களா? இந்த உலகத்தோடு நான் அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்துட்டு போயிடுறேன் அப்படின்னு இந்த உலகத்தோட அட்ஜஸ்ட் பண்ணி வாழக்கூடாது. யாரோட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வாழணும்? இயேசுவோடு வாழணும், இயேசுவுக்குள் இருக்கணும். ஓகேங்களா? பைபிள் படிக்கணும், ஜெபம் பண்ணணும், அதிகாலை ஜெபம் இருக்கணும், ஃபாஸ்டிங் ப்ரேயர் இருக்கணும், விரதம் இருந்து ஜெபம் பண்ணணும், உபவாசிக்கணும். இப்படிலாம் நீங்க இயேசுவுக்குள் இருந்தால் எப்பொழுதும் வெற்றி தான். துதிக்கணும், அவரை புகழ்ந்து பாட்டு பாடணும். இயேசுவுக்குள் இருந்தால் எப்பொழுதும் எல்லாவற்றிலும் வெற்றி தான். தோல்வி ஒன்று இல்லவே இல்லை. அதை மட்டும் தான் நம்ம கரெக்டா ஃபாலோ பண்ணணும். ஓகேங்களா? நீங்க தானியேலை பாருங்களேன். தானியேல் எப்போதும் ஜபத்துக்குள் வாழ்ந்தான், தேவனுக்குள் வாழ்ந்தான். அவன் 3 நேரம் ஜபத்துக்காக அவன் டைம் அலாட் பண்ணி வச்சிருந்தான். அந்த ஜப நேரத்தை யாருக்கும் எதற்கும் விட்டு கொடுக்கல தானியேல். தானியேல் பத்தி உங்களுக்கு தெரியும்ல, அவன் என்ன நினைக்கிறானோ அதை செய்வான். அவன் படிக்கிறதுக்கு வரும்போது கூட அந்த இடத்துல படிக்கிறதுக்கு அந்த அரண்மனையில அவனை தூக்கிட்டு தான் வந்தாங்க. ஜெயில் கைதியா தான் அவனை புடிச்சிட்டு வந்தாங்க.
அப்போ வந்து அவன் வந்து என்ன செய்தான், மரக்கறிகள் தான் நான் சாப்பிடுவேன், நான்வெஜ் சாப்பிட மாட்டேன்னா. அது மாதிரியே தேவன் என்ன பண்ணாரு, அவனுக்கு பதில் கொடுத்தார். அவனுக்கு ஏத்த மாதிரியே அவனுக்கு சாப்பாடும் வாங்கி கொடுத்தாரு. அதே மாதிரிதான் ஜபத்திலையும் பிடிவாதமா நின்னான். சாப்பாடுல எவ்வளவு பிடிவாதம் காட்டினாலும் அதே மாதிரி ஜெபத்திலையும் பிடிவாதமா நின்றான். 3 நேரம் யார் வந்து பார்த்தாலும், யார் எந்த சட்டம் போட்டாலும் நான் ஜெபத்துக்குள் வாழ்வேன், தேவனுக்குள் வாழ்வேன் அப்படின்னு அவன் நின்னான். நீங்களும் அப்படி நீங்க நின்னு பார்த்துட்டீங்கன்னா எப்பொழுதும் வெற்றி தான். தானியேல் மாதிரி எப்பொழுதும் வெற்றி தான். நீங்க தானியேல்ல 6ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் பாருங்களேன். தானியேலோ வென்றால் அந்த பத்திரத்துக்கு கையெழுத்து வைக்கப்பட்டதென்று அறிந்த போதிலும் தன் வீட்டுக்குள்ளே போய் தன் மேல் வீட்டு அறையிலே எருசலேமுக்கு நேராக பலகணிகள் திறந்திருக்க அங்கே தான் முன் செய்து வந்தபடியே தினமும் 3 வேளையும் தன் தேவனுக்கு முன்பாக முழங்கார் படியிட்டு ஜெபம் பண்ணி சோத்திரம் செலுத்தினான். ஜெபம் பண்ணா சோத்திரம் பண்ணான், புகழ்ந்து தேவனை புகழ்ந்து பாடினான். நீங்க அப்பெல்லாம் பண்ணிட்டீங்கன்னா எப்பொழுதும் வெற்றி தான். தானியேல் மனிதர்கள் முன்னாடி எல்லா இடத்துலயும் வெற்றி பெற்றான். அந்த மாதிரி சிங்கத்துக்கிட்ட போறான். சிங்க கெபிக்குள்ள தள்ளிட்டாங்க, ஆனாலும் சிங்கத்தால் ஒண்ணுமே பண்ண முடியல. தானியேல் தான் வெற்றி பெற்றான். அங்கேயும் தானியேல் தான் வெற்றி பெறான். நீங்க எங்க போனீங்கன்னா கூட உங்களுக்கு மட்டும்தான் வெற்றி வரும். தேவனுக்குள் வாழ்ந்துட்டீங்கன்னா, ஜபத்துக்குள் வாழ்ந்துட்டீங்கன்னா, கர்த்தருக்குள் பர்ஃபெக்டா இருந்துட்டீங்கன்னா எப்பொழுதும் வெற்றி தான். தோல்வினே ஒண்ணு வராது. அந்த பயத்தை எடுத்து போட்டுருங்க. ஓகேங்களா? உலகத்தோடு சேர்ந்துடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சம் அப்படின்னு உலகத்தோடு சேர்ந்துடாதீங்க. எப்பொழுதும் தேவனோடு சேர்ந்து நடங்க. எப்பொழுதும் நம்மளை வெற்றி சிறக்க பண்ணுவார். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்க. சாமி இரக்கம் செய்யுங்க. உங்க பிள்ளைங்க உங்களுக்குள் வாழ்றாங்க, இயேசுவுக்குள் வாழ்றாங்க, உலகத்தோடு சேரலப்பா. அதனால உங்க பிள்ளைங்க எல்லா இடத்துலயும் எப்பொழுதும் வெற்றி தான். உங்க பிள்ளைங்களுக்கு தோல்வியே ஒன்று வராது. எல்லாம் பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும். ரட்சிப்பீராக சாமி. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சுகமாவதாக.
சாமி உமக்கு நன்றி அப்பா. மரணப்படுக்கைகள் சரியாகுவதாக. ஜீவ புஸ்தகத்துல எங்க பேரை எழுதி வைங்க, கிறுக்கி போட்டுடாதீங்க, நரகத்துல போட்டுடாதீங்கப்பா. அந்த புக்ல பேரு இருந்தா மட்டும்தான் நாங்க பரலோகத்துக்குள்ள போக முடியும். எங்க பாவங்களெல்லாம் மன்னிச்சு சாமி எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்க. பாவம் இல்லாமல் நல்லா கழுவிடுங்கப்பா உங்க ரத்தத்தை கொண்டு. எந்த ஒரு நொடி நீங்க வருவீங்கன்னு இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்டு இருக்கோம். பரிசுத்தமா வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்டு இருக்கோம்பா. அந்த ஒரு நொடி உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு கொடுப்பீங்க. அதை பெற்றுக்கொண்டு மத்தியவானத்துல நாங்கள் பறந்து வந்து அங்க உங்களை பார்க்க வருவோம், உங்களை சந்திப்போம். அந்த ஒரு நொடி எங்க வாழ்க்கையில நாங்க மிஸ் பண்ணிடக்கூடாதுப்பா. நன்றி ராஜா. மூன்றாவது தடவை கூட நீங்க வருவீங்க. இந்த பூமியின் ஓனர் இல்லப்பா நீங்க. 1000 வருடம் இந்த பூமியில தங்கி இருந்து ஆட்சி செய்வீங்க. அந்த ஆட்சியை நாங்க பார்க்க விரும்புறோம். உதவி செய்யுங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன். இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.